Hello friends, நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டே இன் my life இருக்க போது இன்னைக்கு என்னெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வெயிட் மெயின்டெனிங், வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் எல்லாமே இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஏதாவது ஒரு விதத்துல கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளவுதான். இப்போ சில டவுட்ஸ் எல்லாமே இருக்கு, அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு டே vlog வந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மெர்லின் சிஸ்டரோட வெட்டிங் ஆனிவர்சரி நாளைக்கு, அதாவது May 6. So Merlin sister, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த அண்ணா பேர் வந்து ஜான்சன், அதுக்கப்புறம் ரெண்டு பசங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோஸ் ரியான், அதுக்கப்புறம் ரியோ மாத்தேவ். இவங்க ரெண்டு பேருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். நீங்க 4 பேருமே ரொம்ப சந்தோஷமா நீங்க நினைச்சது எல்லாமே வந்து நிறைய பேருக்கு நிறைய ஆம்பிஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே பூர்த்தியாகி ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் சொன்னீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பேர் வந்து கரெக்டா ப்ரொனோட் பண்ணனான்னு எனக்கு தெரியல, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, டின்னர் டைம் வந்து இப்ப எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து டின்னர் டைம்னு காமனா கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து வெயிட் மெயின்டைனிங்ல இருக்கேன் நான். ஸோ அதனால நான் வந்து 8 மணிக்குள்ள வந்து நான் வந்து கரெக்டா சாப்பிட்டுருவேன். வெயிட் லாஸ் பண்றீங்கன்னா 6:30 to 7க்குள்ள வந்து டின்னர் முடிச்சிருங்க, சரிங்களா? அது ரொம்பவே நல்லது நம்ம உடம்புக்குமே. வெயிட் மெயின்டைனிங்னா அந்த மாதிரியே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டா ரொம்ப நல்லதுதான். கொஞ்சம் லேசியா வேலையை வந்து கொஞ்சம் அப்படி தள்ளி போட்டு பண்றதுதான் 8 o'clock குறைய போறது தவிர அதுக்கு மேல நான் வந்து போக மாட்டேன். ஸோ யாருமே அப்படி பண்ணிடாதீங்க. டின்னர் வந்து எவ்வளவு சீக்கிரமா சாப்பிட்றோமோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது, சரிங்களா? அப்போ எனக்கு வந்து பசிக்குமே சிஸ்டர் அப்படின்னு நிறைய பேரோட கேள்வி வந்து இருக்குது. அதெல்லாம் இல்லை, நம்ம வந்து கரெக்டா ப்ரோட்டீன் அந்த இன்டேக் வந்து கரெக்டா பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஃபில்லிங்கா வந்து இருக்கும், சரிங்களா? அதனால நைட் அந்த டின்னர் டயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரோட்டீன் நிறைந்த உணவு ஏதாவது இந்த சாலட் மாதிரி ஏதாவது இந்த பயிர் வகைகள் வச்சு சாலட் பண்ணி சாப்பிட்றது. நம்ம இயர்லியரா சாப்பிட்றோம், ஸோ ஸ்டொமக் அப்செட்லாம் வரும்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சாலட் மாதிரி ஒரு கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து குக்கும்பர்லாம் போட்டு ஒரு எல்லா பயிர் வகைகள் போட்டு பச்சையா கூட ஊற வச்சுட்டு சேர்க்கலாம், இல்லைன்னா வேக வச்சுட்டு சேர்க்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சாலட் பண்ணி சாப்பிடலாம். இல்லைன்னா முட்டையை வச்சு ஏதாவது வெஜிடபிள்ஸ் வச்சு ஒரு ஸ்கிராம்பிள்டு மாதிரி பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் நிறைய ரெசிபிஸ் நம்ம வந்து ஷேர் பண்றோம். வெஜ் ஆம்லெட் மாதிரி அந்த கடலை மாவு யூஸ் பண்ணி பண்றது, அந்த மாதிரி சிக்கன் ஏதாவது எல்லாமே லெஸ் ஆயிலா இருக்கணும், அவ்வளவுதான், சரிங்களா? ஸோ கொஞ்சம் வந்து டின்னர் வந்து லைட்டாகவும் இருக்கணும், அந்த புரோட்டீன் நிறைந்ததா இருக்கும்போது உங்களுக்கு நல்லாவே ஃபில்லிங்கா வந்து இருக்கும். ஸோ அது மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து உங்களோட வெயிட் எவ்வளோன்னு கேட்டு ஒரு சிஸ்டர் வந்து ஷார்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. நான் வந்து லாங் வீடியோல வெயிட் வந்து ஷேர் பண்றேன், ஷார்ட்ஸ்ல வந்து நான் ஷேர் பண்றது கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஷார்ட்ஸ்ல வந்து டீட்டெயில்டா நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா அதுல வந்து அப்புறம் கிராஸ் கொஸ்டின்ஸ்லாம் வரும், எப்படி இப்படின்ட்டு ஏதாவது. ஆனா நம்ம லாங் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த வெயிட் ஏன் ஏறுது இறங்குது இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து ஷேர் பண்ண முடியும். ஸோ அதனாலதான் நான் வந்து லாங் வீடியோல ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? என்னால வந்து பாத்தீங்கன்னா வாக்கிங்கும் பண்ண முடியல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து எனக்கு இடம் கிடையாது, வாக்கிங் பண்ண முடியல. அப்புறம் எக்ஸசைஸ் பண்றதுக்கு ரொம்பவே சோம்பேறியா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா ஃபுட் கண்ட்ரோல் மட்டும் பண்றேன் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கேத்த ஒரு பெனிஃபிட் தான் வந்து இருக்கும், சரிங்களா? ஃபுட் கண்ட்ரோல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா அது கூட கொஞ்சம் எங்க வாக்கிங் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் வெயிட் லாஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதை தான் வந்து சொல்ல வரோம். உங்களோட கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகும். ஸோ நீங்க வீட்டு மாடியிலேயோ இல்ல ரூமுக்குள்ளேயோ கூட நீங்க வந்து நடக்கலாம். நான் அதை தான் எப்பவுமே சொல்றது. அதுக்காக நம்ம வந்து அந்த நடைப்பயிற்சின்றது வெயிட் லாஸ்ன்னு கிடையாது, உடம்புக்குமே அவ்வளோ நல்லது நமக்கு. ஸோ அதனால நடங்கன்னு எதுக்கு சொல்றாங்க? இப்ப நம்மளுக்கான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கம்மியாயிருச்சு. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு தான் வருவாங்க டிராவல் உங்களுக்கு வந்து. இப்போ வந்து ஆகும்னா நமக்கு வந்து பக்கத்து கடைக்கு போறதுக்கு ஒரு ஸ்கூட்டி எடுத்துட்டு போற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஆயிடுச்சு. அப்போ வாக்கிங்ன்றது செப்பரேட்டா பண்ற மாதிரியான ஒரு இதுக்கு வந்துட்டோம், சரிங்களா? அதனால நீங்க வந்து கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும், பண்ணீங்கன்னா தான் நல்லது உங்களோட பாடிக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, 73 kgல இருந்து நான் 60 kg வந்துட்டேன் சிஸ்டர், 13 kg வந்து அதுல குறைச்சிருக்கேன் பாருங்க. ஆனா இப்ப இந்த 60ல இருந்து இந்த 55க்கு நான் வரணும், அதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ரக் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சம்டைம் இந்த பிரச்சனை வந்து வரும் தான். ஏன்னா கடைசி அந்த அடிமட்ட கொழுப்பு கரையுது இல்லையா, ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், சரிங்களா? அதனால நீங்க கவலைப்படாதீங்க, இன்ச்சஸ்ல ஏதாவது ஒரு வேலை நடந்துட்டு தான் இருக்கும், சரிங்களா? அதனால உங்களோட ஃபோக்கஸ் கரெக்டா வச்சுக்கோங்க, கண்டிப்பா கன்சிஸ்டன்டா பண்ணுங்க, அதற்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும், சரிங்களா? அதனால இது என்னடா குறையல அப்படின்னு கன்ஃபியூஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதீங்க, சரிங்களா? நீங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன், ஆனா வீட்டு வேலைகள் குனிஞ்சு நிமிர்ந்து அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நம்ம வந்து பண்ணும்போது நமக்கே தெரியும் நம்ம ஏதோ ஒரு நல்ல வேலை பார்க்குறோன்றது. நம்ம லேசியா இருக்கோமா அப்படின்றது நமக்கு தெரியும், நம்மளுக்கே அந்த பாடிக்கு ஃபீல் ஆகும், நம்ம மனசாட்சிக்கும் அது தெரியும். ஸோ அதுக்கேத்தாப்புல நீங்க வந்து எடுத்துக்கோங்க. ஒர்க் அவுட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பண்ணுனா சில பேருக்கு வந்து அதனால வர பெயின், ஸ்ட்ரெஸ் ஆயிடும். 2 days follow பண்றது, அதுக்கப்புறம் விட்டுறது. ஸோ அந்த மாதிரி இருக்கும், நமக்கு வந்து இரிட்டேட் ஆகும், அப்புறம் விட்டுருவோம். ஸோ அதுக்காக தான் சொல்றது, எக்ஸசைஸ் உங்களால முடியும்னா கண்டிப்பா பண்ணுங்க, நல்லதுதான். சரிங்களா? நீங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணி 1 year ஆச்சா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. 1 இயர்லாம் கிடையாது. நான் ஒரு அதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் பையன், என்னோட பையனுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா 7 வயசு ஆக போகுது. நான் அந்த டைம்ல வந்து கத்துக்கிட்டது. எப்படின்னா நான் வந்து கத்துக்கிட்டேன் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் 5 இயர்ஸ்க்கு ஆச்சு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா. நான் வந்து அதுக்கப்புறம் வந்து அப்போ அப்போ 2-3 kgs ஏறும் இறங்கும், அந்த மாதிரி நான் வந்து சரி பண்ணிக்கிறேன். மற்றபடி நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அப்பதான் வந்து குறைச்சது. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, அதனாலதான் வந்து ஷேர் பண்ணேன். நீங்க வந்து ஒரு ஓன் சிஸ்டர் மாதிரி இருக்கிறனாலதான் உங்களுக்கு வந்து நான் கேட்டேன், சிஸ்டர் ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க. நீங்க கவலையப்படாதீங்க, நீங்க என்னவா இருந்தாலுமே நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன், சரிங்களா? ஸோ எல்லாருமே என்னைய வந்து ஓன் சிஸ்டர் தான் பாக்குறீங்க, அது அப்படி நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறம் டீ காஃபி கண்ட்ரோல் ஓரளவுக்கு பண்ணிட்டேன், ஆனா அந்த ஸ்நாக்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. முடியும், நம்மளால நினைச்சா முடியாதது கிடையாது. நான் என்ன மாதிரிலாம் சாப்பிட்ற ஆள் கிடையாது, நான்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவேன். கொஞ்சமா சாப்பிட்டாலும் நிறைய வெரைட்டிஸ் வருது சாப்பிடுறது, ரொம்ப பொரிச்சது வறுத்தது இதெல்லாம் தான் எனக்கு பிடிக்கும். அந்த டோட்டலா நம்ம சேஞ்ச் பண்ணிருக்கோம்னா நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், நம்ம வந்து இதுக்காக பண்ணணும் அப்படின்ற ஒரு வைராகியம் இருக்கணும். ஸோ அதை தான் உங்ககிட்டயுமே நான் எப்பவுமே சொல்றது, நீங்க எதுக்காக வெயிட் லாஸ் பண்றீங்க அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் யோசிங்க, அதுக்காக ஓடுங்க, அதற்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். நம்ம வந்து எதுவுமே செய்யாம ஏதோ ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் மட்டும் பண்ணிட்டு எனக்கு நடக்கலையே நடக்கலையே அப்படின்னு வெயிட் லாஸ் ஆகலையே ஆகலையேன்னு யோசிக்கிறது. இன்னொரு விஷயம், ஒரு ஸ்பூன் தானே ஸ்வீட் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பண்றது கூட சீட் தான். அதனால கூட நீங்க காலையில இருந்து பண்ணதுக்கான வெயிட் லாஸ் அந்த பண்ணதுக்கான ஒரு அந்த பலன் வந்து இழந்துருவீங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், கொஞ்சமா இருந்தாலும் அளவா இருந்தாலும் சீட் பண்றீங்கன்னு தெரிஞ்சா அன்னைக்கு சீட் பண்ணிட்டு மறுநாள் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. நான் எப்பவுமே அதை தான் வந்து சொல்லுவேன். அதுக்காக அந்த சீட்டிங்கையும் வாரத்துக்கு ஒரு முறை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஒரு வாரத்துல நீங்க என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி இருந்தீங்களோ அப்புறம் அதற்கான பலன் கிடைக்காது, அது ஒரே நாள்ல ஸ்பாயில் பண்ணிடுவீங்க. ஸோ வெயிட் லாஸ் பண்ற வரைக்கும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி கண்டினியூவா பண்ணுங்க, கண்டிப்பா முடியும். அதுக்கப்புறம் வெயிட் மெயின்டைனிங் பண்ணும்போது நான் எப்படி பண்ணிக்கிறேன்னு பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சாப்பிட்டுப்பேன். ஆனா அதையே வந்து ரெகுலரா அதையே வந்து வச்சுக்க கூடாது. அன்ஹெல்த்தியே வந்து ஹெல்த்தியானதுதான் நம்மளோட லைஃபுக்கு எப்பவுமே. வெயிட் லாஸ்ன்னு இல்லை, நம்மளுக்கே ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனாலதான் சொல்றேன்.
நான் வந்து எனக்கு 18 வயசுல இருந்தே பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து இருக்கு சிஸ்டர். இப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆகி வந்து பாத்தீங்கன்னா 14 வருஷம் ஆச்சு. வர மே 16ன்னு நினைக்கிறேங்க. என்னடா அது எழுதுன ஏதோ ஒண்ணு. 18 வயசுல இருந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து இருக்குது. 14 வருடம் ஆச்சு எனக்கு கல்யாணம் ஆகி. இப்போ மே 27 வந்தா வந்து பாத்தீங்கன்னா என்னோட திருமண நாள். 14 வருடம் ஆயிடுச்சு, ஆனா எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ வந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அப்போல இருந்தே அவங்களுக்கு வந்து அந்த ரொம்ப பீரியட்ஸ் வர்றதுன்றதே ரொம்ப கஷ்டமான அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்ப நம்மளோட சேனல் பார்த்து அவங்க வந்து 87ல இருந்து 70க்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்களாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நேற்று வீடியோவோட கமெண்ட்ல வேணா நீங்க வந்து சந்தேகம் இருந்தா பாத்துக்கோங்க. 87ல இருந்து 70 kg வந்துட்டாங்களாம். இப்ப 2-3 மந்த்ஸா அவங்களுக்கு வந்து கரெக்டா பீரியட்ஸ் வந்து வருதாம். ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இப்பதான் எனக்கு இந்த கரெக்டான பீரியட்ஸே வருது, எனக்கு குழந்தை பிறந்துருன்ற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாவே கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. கண்டிப்பா சிஸ்டர் சொல்றேன், எனக்கு இதை சொல்லும் போதே கண் வந்து கலந்து புல்ல அரிக்கிற மாதிரி ஒரு மாதிரி எமோஷன்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பா 14 வருடத்தோட தவம் உங்க கையில கண்டிப்பா கிடைக்கும். அதற்கான இதை போட்டிருக்கீங்க பாத்தீங்களா, அவ்வளோ இது இருக்கு. ஸோ கண்டிப்பா அது கிடைக்கும் சிஸ்டர். நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். நீங்களுமே அதற்கான வேலைகள் வந்து இந்த வெயிட் லாஸ் இன்னுமே பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணிடுங்க. உங்களோட பாடி எவ்வளோ ஹைட் வெயிட் இருக்கீங்களோ அதெல்லாமே கண்டிப்பா வந்து நல்ல விஷயத்தோட அடுத்து நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுவீங்க எங்கள்கிட்ட. இதுக்கு நினைக்கும் போது நீங்க இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அவங்க பேரு ஷேர் பண்ணல. ஸோ ஆனா இது சொல்லியிருந்தாங்க. எனக்கு உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. உங்க வீடியோ பார்த்து நான் முயற்சி பண்ணதுல நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணேன். இப்போ எனக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் சரியா இருக்கு. எனக்கு வந்து குழந்தை பிறந்துருன்ற நம்பிக்கை. 14 வருஷத்துல உள்ள அந்த அந்த நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயம் இப்ப நம்பிக்கை வந்திருக்குன்னு நினைக்கும் போது, நம்மளால ஒருத்தவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. கண்டிப்பாங்க, கடவுள் என்ன கஷ்டம் வேணாலும் மனுஷனுக்கு கொடுக்கலாம், இந்த கஷ்டத்தை மட்டும் யாருக்குமே கொடுக்க கூடாது கடவுளே. அதுதான் எப்பவுமே அதுதான் நான் சொல்றது. அந்த குழந்தை செல்வம் இருந்துட்டாலே போதும், அனைத்தையுமே அவங்க அந்த குழந்தையோட சிரிப்பை பார்த்து எல்லாத்தையுமே பார்த்து நம்ம வந்து சரி பண்ணிடலாம். ஆனா அந்த இல்லைன்றது ஒரு விஷயம் பெண்களை, நம்ம மாதிரி பெண்களே வந்து பாத்தீங்கன்னா ஐயோ நோண்டி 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 பாதி உசுரை வாங்கிருவாங்க அந்த மாதிரி. அதனாலதான் ஆண்கள் கூட ஒரு விஷயம் கேட்க மாட்டாங்க. அந்த பொண்ணுங்க, பொண்ணுக்கு பொண்ணுதான் பொண்ணு எதிரின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. எவ்வளவு கேள்வி கேட்பாடுக்கெல்லாம் நீங்க வந்து ஆளாயிருப்பீங்கன்னு எங்களுக்கு புரியுது. கண்டிப்பா கண்டிப்பா பாருங்களேன், நீங்க எவ்வளவு கண்ணீர் வந்து விட்டுருப்பீங்கன்றதும் எனக்கு வந்து புரியுது. எத்தனை வேண்டுதல் வச்சிருப்பீங்கன்றது புரியுது. ஆனா இனிமே நீங்க உங்க கண்ணுல வர்றது ஆனந்த கண்ணீரா இருக்கும். கண்டிப்பா நான் சொல்றேன் சிஸ்டர், மனசார நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. நீங்களுமே நல்லா ஸ்ட்ராங்கா தைரியமா நம்பிக்கை தாங்க, சரிங்களா? நம்பிக்கையா இருங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாருமே அவங்களுக்காக சொல்லுங்க. இது மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் சொல்லுவாங்க. உண்மையாவே எதையோ ஒரு சாதிச்ச ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குங்க. யூடியூப்ல சம்பாதிக்கிறோம், ரீச் ஆகுறோம், அதெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்ல இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த கமெண்ட் பா, அதற்கு வார்த்தையே கிடையாதுங்க. அதோட உண்மையாவே ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடுங்க. மேட் my டேன்ற மாதிரி இருந்தது. Thank you so much sister. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் என்னது சம்மர் வெக்கேஷனுக்கு ஊருக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஊருக்கெல்லாம் இப்ப வர்ற மாதிரி இல்லைங்க. இப்பதான் ஒரு 6 மந்த்ஸ்லயே 2-3 தடவை, 2 தடவை ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு. எக்ஸ்பென்சிவ் இருக்குது, அது போக ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ் இருக்குது, பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க. ஸோ இருந்தாலுமே இவங்க அம்மாச்சியும் வேலை பார்க்குறாங்க, ஹஸ்பண்டும் வேலை பார்க்குறாங்க, அவங்களும் சாப்பாடுக்கு கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ ஆல்ரெடி நான் 2 தடவை போயிட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எதுக்கு வீண் செலவும் கூட, அது போக இவங்க எல்லாரையுமே நான் தான் எப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்க தான். நாங்க 3 பேர், என்ன நானு, அம்மாச்சி, மாமா, 3 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுதான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐடியாவே கிடையாது. நாங்க இந்த வெக்கேஷனுக்கு போகணும் அந்த மாதிரிலாம் போகவே மாட்டோம் எப்பவுமே. எங்களுக்கு ஏதாவது அங்கே ஊர்ல வந்து ஒரு விசேஷம், ஒரு ஃபெஸ்டிவல் ஏதோ ஒண்ணு வருதுன்னா அதை நோக்கி போயிடுறது. அப்பதான் அதை எங்களால வந்து பார்த்துட்டு வர முடியும். ஓயாம லீவும் கிடைக்காது, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ பிள்ளைங்க ஸ்கூல் லீவ் இருக்கட்டும், ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் லீவ் இருக்கட்டும், அம்மாச்சியோட லீவ் இருக்கட்டும், இந்த மூணுமே ஒருங்கிணைஞ்சு கிடைக்கிறது எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ ஒருத்தர் இதுல போனாலும் ஒருத்தர் கஷ்டப்பட்டுருவாங்க, ஒருத்தர் போனாலும் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் நாங்க எல்லாருமே இருக்கோம். ஸோ அதனால நாங்க ஏதாவது ஒரு விசேஷம் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி போறது. ஸோ அதனால வெக்கேஷனுக்குலாம் வரலங்க, இங்கே தான் இருப்போம் நாங்க. ரிப்ளை பண்றதுல என்ன மாதிரி நீங்க இருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். எப்படியும் அதுதான், நீங்க இப்ப என்னை மதிச்சு ஒரு நிமிஷம் நீங்க அதுல டைம் வேஸ்ட் பண்ணி தான் எனக்கு கமெண்ட் பண்றீங்க. ஸோ அதற்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்ல, என்னால முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பா நான் வந்து கொடுக்கணும்னு தான் நினைப்பேன். So thank you, thank you so much. எல்லா சிஸ்டரும் லவ் அண்ட் சப்போர்ட்ஸ் நிறைய கொடுக்குறீங்க. ஏன்னா அது கொஞ்சம் பேர் இருந்தாலும் நமக்காக இருக்காங்கன்றதுலேயே ஒரு பெரிய கெத்து இருக்கும்ல. ஸோ அது எனக்கு இருக்குங்க, உண்மையாவே சொல்றேன். வத வத நிறைய பேர் இருந்துட்டு அதுல வந்து அது ஒரு பியூரிட்டி இருக்காது, நிறைய பேட் கமெண்ட் என்னென்னமோ இருக்கும். ஆனா எனக்குன்னு நீங்க எல்லாருமே இருக்கீங்க, பாசிட்டிவ் மட்டுமே தெளிக்கிறீங்க. உண்மையாவே சந்தோஷமா இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்குமே. ஸோ எல்லாருக்குமே பெரிய பெரிய ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லா சிஸ்டரும் காலைல குட் மார்னிங் சொல்லுவீங்க, good evening, good night வரைக்கும் சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்குங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ தான். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு பிறந்த நாள் அப்புறம் திருநாளுக்கான அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு டே vlog வந்து பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
காலையிலே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த சனி ஞாயிறு வந்தாலே பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பயங்கர இதுவாக இருக்கும். அப்புறம் எம்டி ஸ்டமக்கில் வெயிட் செக் பண்ணேங்க, ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. நேற்று நம்ம பண்ணது தான், ஏன்னா 59.50 வந்து இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்றெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேளையுமே கொஞ்சம் வந்து ஹெவியாக சாப்பிட்ட மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்டமக்கில் வெயிட் செக் பண்ணதுக்கப்புறம் தண்ணி நிறையா வந்து குடித்தேன் எம்டி ஸ்டமக்கில். அதுக்கப்புறம் இந்த நக்கெட்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்வீட் கார்ன் நக்கெட்ஸ்ன்னு சொல்றது. அது வந்து தம்பி வந்து ஏதோ ஸ்கூல்ல கொண்டு வருவாங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு கேட்பாங்க இல்லையா, அதை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க ஹஸ்பண்ட். அதை ஷாலோ ஃப்ரை பண்ணிட்டு அவருக்கு எடுத்து வச்சுட்டு அது கூட கெச்சப் வச்சு பேக் பண்ணிட்டு அப்புறம் பால் வந்து ஆற்றி கொடுத்தேன். ஹஸ்பண்டுக்கு இடையில வந்து காஃபி வந்து போட்டு கொடுத்துட்டு பனானா வந்து அவருக்கு வச்சு விட்டேன். இங்க பாருங்க, இன்னைக்கு தாங்க இந்த பெரிய சைஸ் பனானாவே இவ்வளவு நாள் வந்து கவர் ஆகிற மாதிரி வந்துருந்தது. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து தம்பியை வந்து கிளப்பி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் விட போயிட்டாங்க. சரி, நம்ம வந்து ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒலை வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியை களைஞ்சி எப்பவும் போல வந்து ஒலையை வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து பொரிக்கலாம், லெமன் ரைஸ் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன். சாதம் வந்து லெமன் ரைஸ்ன்றதுனால பதமாக வடிக்கணும் இல்லையா, டக்குன்னு வெந்துருச்சு. ஸோ அதை வந்து நல்லா வந்து வடிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மல்டி கிரெயின் பிரெட்டு தான் வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து கொடுத்தேன். அதை டோஸ்ட் பண்ணி எப்போவுமே அது பிரெட் தானே காலைல சாப்பிடுவாங்க. காஃபி அம்மாச்சிக்கும் மாமாக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு நார்மல் அந்த ப்ரௌன் பிரெட் இருக்கு இல்லையா, அது வந்து டோஸ்ட் பண்ணிட்டு அவங்களுக்கும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சுட்டு போனோம்னா அப்படின்ட்டு டக்குன்னு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிட்டு சோம்பு பூண்டு தட்டி சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளும் உப்பும் சேர்த்து நம்ம வந்து கிளறி விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே அப்படியே வேக வச்சு கிறிஸ்பியாக வேணும்னாலும் கிறிஸ்பியாக வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு பிரெட் டோஸ்ட் பண்ணி பட்டர் அப்ளை பண்ணிட்டேன் இல்லையா, காஃபி வச்சு இந்த ஒரு வாழைப்பழம் வச்சு அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சிம்பிளாக. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ்க்கு டக்கு டக்குன்னு லெமனை கட் பண்ணி புழிஞ்சு சிம்பிளாக தாளிச்சு விட்டாச்சு. கடலைப்பருப்புலாம் போட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் இந்த சைடு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சிம்பிள் உருளைக்கிழங்கு பொரியல். இதே மாதிரி வாழைக்காவும் செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் பாக்ஸ்ல எல்லாமே பேக் பண்ணிட்டு அவங்கள ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு தோசை ஊற்றி ஹஸ்பண்ட்க்கு வச்சேங்க ஹாட் பாட்டில். அவர் வந்து மீதம் ரெண்டு வச்சுட்டாரு. ஸோ அந்த சட்னியும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருந்தேன். அது கூட கொஞ்சம் இட்லி போட்ட நல்லெண்ணெய் இதெல்லாம் வச்சு ரெண்டு தோசை இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டேன் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. வேஸ்ட் பண்ண மனசு வரல, அது சாஃப்டாகவே இருந்தது. ஸோ அதனால அதுக்கப்புறம் கையோட எல்லா பாத்திரத்தையும் கம்ப்ளீட்டாக கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சு ஃப்ரெஷ்அப் வந்து ஆயாச்சு. 11 மணி ஆயிடுச்சு இல்லையா, அம்மாச்சிக்கு வந்து காஃபி போட்டு கொடுப்போம் இல்லையா. ஸோ அதை வந்து போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி குடிக்கிறேன். நிறைய தண்ணி குடிங்க, உங்களோட வெயிட் லாஸ்ன்னு இல்லை, உங்களோட உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வெயில் காலத்துல, சரிங்களா.
அதுக்கப்புறமா சரி நமக்கும் அந்த லெமன் ரைஸே வந்து கிளறி வச்சிடலாம், காலைல சோறு வடிச்சிட்டோம் இல்லையா, ஸோ அதனால லெமன் வந்து புளிஞ்சு எடுத்துக்கிட்டு வரமிளகா, அந்த வரமிளகா ஏன் அதிகமாக எடுத்துக்கிட்டேன்னா அம்மாச்சிக்கு இந்த லெமன் ரைஸ் இந்த புளியோதரைலாம் போடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ கருவேப்பிலெல்லாம் எடுத்து வச்சு எப்பவும் போல் லெமன் ரைஸ் தாளி போலையா தாளிச்சிட்டு சோறை நல்லா உதிரி உதிரியாக பண்ணிட்டு உப்பு போட்டு நல்லா வந்து கிளறி எடுத்துக்க வேண்டியதான். இதுல இருந்து கடலைப்பருப்பு போடல பாருங்களேன், அம்மாச்சிக்கு வந்து அந்த கடலைப்பருப்பு போடுறது பிடிக்காது. ஸோ பசங்களுக்குமே அது வந்து பிடிக்காது. ஸோ அதனால அவாய்ட் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான். இங்கிட்டு உருளைக்கிழங்கு பொரியலும் இருக்குதா, ஸோ இதை வச்சு சிம்பிளாக வந்து மதியம் லஞ்சை வந்து ஓட்டிடலாம் அப்படின்ட்டு பார்த்தா கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காலையிலேருந்து லைட்டாக குமுறிட்டு ஒரு மாதிரி கம்மிக்கிட்டே வந்து கிடந்ததுங்க. ஸோ வெளில நல்லா ஒரு மாதிரியா இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கவன் வர்ற டைம் ஆயிடுச்சு. அப்புறம் ஆட்டோக்கார பையா கூட்டிட்டு வந்துட்டாங்க ஸ்கூல்ல இருந்து. வந்ததுமே எனக்கிட்ட வந்து என் கையில வந்து அந்த பூவை கொடுத்தா, உனக்காக தான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா கீழே விழுந்திருக்கும் போல இருக்கு, அதை எடுத்துட்டு வந்திருக்கான் பாருங்க, அங்க உள்ள மரத்துல உள்ளது. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ரெண்டு பேத்தையும் ஃப்ரெஷ் பண்ணி விட்டேனா, அவர் வந்து முட்டி போட்டுட்டு அதை எடுத்து வந்து எனக்கு கொடுத்து முத்தம் கொடுக்குறாராம் பாருங்க. அழகா வந்து கொடுத்துட்டு இருந்தான். சின்னவன் அதை வாங்கிட்டு போயிட்டே இருக்கான் பாருங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களோட ஃபேவரட் வந்து லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு எல்லாருக்குமே ஃபேவரட். நமக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். எல்லாரோட லஞ்ச் பாக்ஸ் யாராவது கொண்டாந்தாங்கன்னா ஷேர் பண்ணியே காலி பண்ணிடுவோம். ஒரு ஒரு ஸ்பூன் தான் கிடைக்கும் எல்லாருக்கும். அந்த மாதிரி பிள்ளைங்களும் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அம்மாச்சி கொஞ்சம் மோர் சோறு மாதிரி லைட்டா தண்ணி கலந்த மாதிரி எடுத்துட்டு கொஞ்சம் லெமன் ரைஸ், அதுக்கப்புறம் வத்தல், வடகம், அப்பளம், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாமே வந்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமா வச்சு பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு துணியெல்லாம் அள்ளிட்டு போய் மிஷின்ல போட்டு விட்டுருந்தேன். கொஞ்சம் எல்லாம் வெயில் வருது, போட்டு விட்டுறலாம் அப்புறம் சேர்ந்து போயிடும்னு சொல்லிட்டு. இவர் ஒரு நோட்டு புக் எடுத்துட்டு எழுதிட்டு இருந்தாரு. என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, படிச்சுட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அழகா கியூட்டா சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து பெரிய பையனை பார்த்து அவன் வந்து கத்துக்கிறான் நல்லாவே, சின்ன பசங்க எப்பவுமே. ஸோ அதுக்கப்புறம் நானுமே லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு வச்சு இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சாச்சுங்க. சிம்பிள் காம்போ தான். உருளைக்கிழங்கு அந்த லெமன் ரைஸ்ன்றது ஒரு எமோஷன் இல்லையா? ஒரு 2 தடவை போட்டு நல்லா சாப்பிட்டுட்டேங்க நான் பாட்டுக்க. அதுக்கப்புறமா வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுட்டு துணியும் அள்ளிட்டு போய் காய போட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ எடிட்டிங் எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஈவினிங் ஆயிடுச்சா, அம்மாச்சிக்கு பால் காய்ச்சிட்டு இருந்தேன் காஃபி போடுறதுக்கு. எனக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துக்கலங்க. 2 தடவை லெமன் ரைஸ் அடிச்சிருக்கோம் இல்லையா, அதனால தண்ணி மட்டும் தான் வந்து குடிச்சேன். அம்மாச்சிக்கு ரஸ்க்கு கொஞ்சம் அந்த காரா சேவெல்லாம் வச்சு காஃபி கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கும் பால் ஆத்தி கொடுத்தேன். அவங்களுக்கு ரஸ்க்கு வச்சு கொடுக்கவும் அழகா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இடையில தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் பண்ணி விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் டியூஷனுக்கு விட போறேன். இவரும் வந்து கிளம்பிட்டாருங்க என் கூடயே. ஸோ விட்டுட்டு வந்துட்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அவங்களுக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து டின்னர் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தால் தான் வந்து பண்ண போறேன். மிக்சடு தால் மாதிரி கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சப்பாத்தி தான் போடலான் இருந்தேங்க. அப்புறம் வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ ரவை உப்புமா பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரவையை தான் வந்து வறுத்துட்டு இருந்தேன். இந்த சைடு வந்து பருப்பு சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்களேன். கடலைப்பருப்பு மட்டும்தான் முழுசாக கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாமே துவரம் பருப்பும் பாசி பருப்பும் நல்லா வந்து கரைஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு வந்து கடாயில் வந்து எண்ணெய் சூடு பண்ணிட்டு சீரகம் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு தட்டி சேர்த்துட்டு கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து உப்பு சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா வந்து வெறும் மிளகாய் தூளும் மல்லித்தூளும் மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா பருப்புல மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதனால அதை நல்லா சுடு சுட வதக்கிட்டு நம்மளோட பருப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவுனா சிம்பிளான தால், மிக்ஸ்டு தால் வந்து ரெடி ஆகிடும். சாதத்துக்கு இதை வந்து ஊற்றிட்டு அப்படியே ஊறுகாய் இல்லாட்டா ஏதாவது பொரியல்லாம் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறமா அதை வந்து ரெடி பண்ணிட்டேன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உப்புமாவும் எப்பவும் போல தாளிச்சு விடுவோம்ல சிம்பிளா, அந்த மாதிரி தாளிச்சிட்டு நல்லா ரவையை வறுத்துட்டு பண்ணோம்னாலே உப்புமா நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு காம்பினேஷனோட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். ப்ரோட்டீன் காலையிலேருந்து கொஞ்சம் எடுக்காத மாதிரி இருந்ததுனால தான் நைட் வந்து தால் பண்ணியாச்சு. ஸோ சம்டைம் இந்த மாதிரி நமக்கு அமைஞ்சிரும். ஸோ ப்ரோட்டீனில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும் நம்ம எப்பவுமே, அதுதான் நம்ம பாடிக்கு நல்லது, சரிங்களா? ரவை உப்புமா தால்லாம் வச்சு சூப்பராக நான் டின்னர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் மற்ற எல்லாருக்குமே டின்னர் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டு கம்ப்ளீட்டாக பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுட்டு வேலையை வந்து முடிச்சாச்சு. கடைசியாக வந்து தண்ணி குடிச்சு தான் வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து இந்த சண்டேவும் அடுத்த நாள் மண்டேவும் கொஞ்சம் வந்து சீட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ப்ரோட்டீன் ஃபைபரில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாத மாதிரி. ஸோ கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு வந்து ஃபாலோ பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி தான் போச்சு. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம்.